உங்கள் ஒவ்வொருவரின் கண்களிலும் ஒரு கனவு, ஒரு லட்சியம் ஒளிந்திருப்பதை நான் பார்க்கிறேன். அது ஒரு டாக்டர், என்ஜினியர், கலைஞன் அல்லது சமூகத்தை மாற்றும் ஒரு தலைவன், எதுவாக இருந்தாலும் இந்த கனவுகள் மிகவும் அழகானவை, சக்தி வாய்ந்தவை. ஆனால் இந்த கனவுகளை அடைய நாம் கடக்க வேண்டிய பாதை சற்று கடினமானதுதான். ஆனால் ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு உறுதியாகச் சொல்கிறேன். கடின உழைப்பு என்பது என்றும் வீண் போகாது. இன்று நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி வியர்வைக்கும், நீங்கள் செலவிடும் ஒவ்வொரு மணி நேரத்திற்கும், நீங்கள் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் நிச்சயம் ஒரு பெரிய பலன் உண்டு. படிப்பை ஒரு சுமையாக பார்க்காதீர்கள். அது உங்கள் எதிர்காலத்திற்கான மிகச்சிறந்த முதலீடு. ஒவ்வொரு பாடமும், ஒவ்வொரு கணக்கும், ஒவ்வொரு அறிவியல் விதியும் உங்கள் அறிவின் கதவுகளை திறக்கும் சாவிகள். சில சமயம் சோர்வாக இருக்கலாம். என்னால் முடியுமா என்ற சந்தேகம் உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். தோழர்களே, நீங்கள் தனியல்ல. ஒவ்வொரு வெற்றியாளரும் இந்த உணர்வுகளை கடந்துதான் வந்திருக்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். முயற்சியை ஒருபோதும் கைவிட்டு விடாதீர்கள். ஒரு சிறிய தோல்வி என்பது முடிவல்ல, அது வெற்றியின் அடுத்த படிக்கட்டு. தவறு செய்வது மனித இயல்பு. ஆனால் தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டு முன்னேறுவதுதான் புத்திசாலித்தனம். இன்றைய போட்டி உலகம் கடுமையானது என்பது உண்மைதான். ஆனால் உங்களுக்குள் இருக்கும் திறமையும் ஆற்றலும் அளப்பரியது என்பதை மறந்துவிடாதீர்கள். மற்றவர்களுடன் உங்களை ஒருபோதும் ஒப்பிட்டு பார்க்காதீர்கள். உங்களின் பயணம் தனித்துவமானது. உங்களின் முழு திறனையும் உணர்ந்து அதில் முழு நம்பிக்கையோடு செயல்படுங்கள். உங்கள் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் உங்கள் நலம் விரும்பிகள். நாங்கள் அனைவரும் உங்களுக்கு துணையாக இருக்கிறோம். கடின உழைப்புடன் சரியான திட்டமிடல் பிளானிங் மற்றும் தொடர்ச்சியான முயற்சி கன்சிஸ்டன்ட் எஃபோர்ட் இரண்டும் மிக அவசியம். உங்கள் பெரிய இலக்குகளை சிறிய அடையக்கூடிய பகுதிகளாக பிரித்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஒரு சிறிய வெற்றியை பெறுங்கள். அது உங்களுக்கு தொடர்ந்து உத்வேகம் அளிக்கும். உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். உடலும் மனமும் ஆரோக்கியமாக இருந்தால்தான் எந்த துறையிலும் சாதிக்க முடியும். நம்பிக்கையோடு இருங்கள். இந்த இளைய வயதில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முயற்சியும் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு வலுவான அஸ்திவாரத்தை அமைக்கும். உங்கள் கனவுகளை பெரிதாக வையுங்கள். அவற்றை அடைய கடுமையாக போராடுங்கள். நீங்கள் நிச்சயம் சாதிப்பீர்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நம்பிக்கையோடு தொடங்குங்கள். கடினமாக உழையுங்கள். வெற்றி நிச்சயம் உங்களுடையதே.